நீங்கள் பார்த்துட்ருக்கிற Royal Physio channel, நான் உங்கள் Physio நண்பன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான எக்ஸசைஸ் வீடியோ பார்ட் செவன் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது வந்து குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் தான் பார்க்க போகிறோம். அதாவது முன்பக்க தொடையில் இருக்கிற தசைகளுக்கான ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் பார்க்க போகிறோம். ஏன்னா அந்த மசில் தான் நமக்கு வந்து நடக்கிறதுக்கு நல்லாவே ஸ்ட்ராங்காக வச்சிக்கக்கூடிய மசில், அதுதான் நடக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணக்கூடிய மசில். இந்த மாதிரி நம்ம பர்டிகுலராக எல்லாத்துக்குமே எக்ஸசைஸ் வீடியோ போட்டிருக்கோம். T K R அதாவது மூட்டு மாற்று அறுவை சிகிச்சைக்கான நிறையா வீடியோ போட்டிருக்கோம். இதுக்கு மேலேயும் வரப்போகுது. அது வேணும்னு நினைக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே T K R அப்படின்ற சீரீஸை போய் செக் பண்ணி பாருங்கள். கீழே லிங்க்குமே கொடுக்குறேன் டிஸ்கிரிப்ஷனில். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எக்ஸசைஸ் என்னென்னா குவார்ட்டர் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது அப்படியே லைட்டாக ஸ்குவாட் பண்ணணும். லைட்டாக ஸ்குவாட் பண்ணிவிட்டு திருப்பி எழுந்திரிக்கணும். இதே மாதிரி பத்துலேருந்து முப்பது முறை பண்ணலாம். இதுக்கு வந்து நீங்கள் அடியில் வந்து சேர் வச்சுக்கலாம், இல்லைன்னா முதுகுக்கு பின்னாடி பால் வச்சுக்கிட்டு செவுத்துல சாஞ்சிக்கிட்டு பண்ணலாம். இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். இது எல்லாமே ஒன்று ஒன்று டிபெண்ட்ஸ், உங்களோட டிபெண்ட்ஸை பொறுத்து மாற்றி மாற்றி பண்ணிக்கலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா குவார்ட்டர் ஸ்குவாட் எக்ஸசைஸ் தான். வித் சப்போர்ட்லேயும் பண்ணிக்கலாம். ஓகேவா? அதாவது ஏதாவது ஒன்றத்தை பிடிச்சிக்கிட்டு சப்போர்ட்டில் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிங்கிள் லெக்லேயும் ஸ்குவாட் பண்ணணும். அதாவது எந்த காலில் ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்களோ அந்த கால்லையும் பொறுமையாக ஒத்த காலில் ஊனிக்கிட்டு அப்படியே பொறுமையாக உட்காரணும். அப்புறம் பொறுமையாக எழுந்திரிக்கணும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ஆப்ரேட் பண்ணாத லெக்கில் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ண லெக்கில் ட்ரை பண்ணலாம். போக போக கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. எடுத்தோடனே உங்களால் இந்த எக்ஸசைஸ் பண்ண முடியாது. இதுக்கு நீங்கள் இதெல்லாம் நீங்கள் பண்ணணுன்னா பார்ட் ஒன், அதாவது நீங்கள் ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்து என்னென்ன எக்ஸசைஸ்லாம் பண்ணணும் அப்படின்றத வீடியோ போட்டிருக்கோம். அதெல்லாம் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா தான் இந்த எக்ஸசைஸ் எல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு வந்துடுங்க, அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா லேட்ரல் ஸ்டெப்பப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது ஒரு ஸ்டூல் வச்சுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் படியில் கூட ஏறி இறங்கலாம். ஆனால் எப்படி ஏறணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சைடில் ஏறி இறங்கணும். ஓகேவா? உங்களுக்கு பக்கத்தில் சைடில் இருக்கிற மாதிரி படியை வச்சுக்கோங்க, நேராக இருக்கிற மாதிரி படியை வச்சுக்க வேணாம். ஃபஸ்ட்டு உங்களோட கால் வந்து ஆப்ரேட்டட் லெக்கை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். ஓகேவா? ஆப்ரேட்டட் லெக்கை வந்து ஸ்டூலில் வச்சு ஃபஸ்ட்டு ஏறுங்க. அதுக்கப்புறம் நான் ஆப்ரேட்டட் லெக்கை வச்சு நில்லுங்க. ரெண்டாவது ஆப்ரேட்டட் லெக்கை வந்து ரெண்டாவதாக கீழே எடுத்து வைங்க. இதே மாதிரி பத்துலேருந்து முப்பது முறை வரைக்கும் மேக்ஸிமம் பண்ணலாம். அடுத்த எக்ஸசைஸ் என்னென்னா, இதே எக்ஸசைஸ் தான் லேட்ரல் ஸ்டெப் அப் எக்ஸசைஸ். அதில் தராபேண்ட் யூஸ் பண்ணி பண்ணணும். இதுக்கு வந்து நீங்கள் உங்கள் முட்டியில் வந்து தராபேண்டை கட்டிக்கிட்டு எய்த்தாப்பில் ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா ஆப்போசிட் டைரெக்ஷனில் அதுலேயும் டைப் பண்ணிக்கோங்க. அதில் டைப் பண்ணிக்கிட்டு உங்களோட ஆப்ரேட்டட் லெக்கை தூக்கி மேலே வைங்க. திருப்பி நான் ஆப்ரேட்டட் லெக்கை மேலே வைங்க. இது பண்ணுறது மூலியமாக உங்களோட குவாட்ரிசெப்ஸ் மசில் நல்லாவே ஸ்ட்ராங் ஆகும். இதை பத்துலேருந்து முப்பது முறை திரும்ப திரும்ப பண்ணணும். இந்த வீடியோ அவ்வளோதான். இதே மாதிரி பயனுள்ள தகவல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ROYAL PHYSIO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஹிப் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் வரப்போகுது, அடுத்த வாரம் வரப்போகுது. வெயிட் பண்ணுங்கள். அண்ட் then bye.